சனாதன கொள்கைக்காரர்கள் ஏற்க மறுக்கிறாங்க. அதை ஏற்க மறுக்க மறுக்கிறடா டே, உனக்கு என்னடா உனக்கு என்னடா தெரியும் இதை பத்தி? இது எல்லாமே சமம்டா, பெண்கள் எல்லாம் சமம், பெண்கள் எல்லாம் சமம், அவங்கெல்லாம் வெ- வெறும் வீட்டு வேலை பார்க்கறதுக்காக கிடையாதுன்னு சட்டம் எழுதுறாரு. அடித்தட்டு மக்கள், தலித் மட்டும் இல்ல, அடித்தட்டு மக்கள்ன்றது தலித் மட்டும் கிடையாது. அதாவது வந்து அடித்தட்டு மக்கள்ன்றது எல்லா சமூகத்திலையும் கஷ்டப்படுறவங்க, சாப்பிட கூட கஷ்டப்படுறவங்க, அவங்க அவங்க எல்லாரும் மேல வரணுன்றதுக்காக சட்டம் அதுக்காகவே எழுதுறாரு. ஒரு சட்டத்தை உருவாக்கிய ஒரு தந்தைக்கு இன்னைக்கு பாராட்டு விழா. அதை நம்ம வருஷந்தோறும் கொண்டாடணும். நம்ம திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் நத்தம் தொகுதியில நம்ம சார்பா எல்லாருமே வந்து வருஷந்தோறும் கொண்டாடணும். அம்பேத்கர் வந்து சொல்றோம். இன்னைக்கு வந்து உலக லெவல்ல அவருக்கு சிலைகள் வந்து இந்தியாவை விட அயல் நாட்டுகள்ல தான் வந்து அதிகமான சிலை இருக்கு.